வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவுல மறந்தும் கூட இந்த பொருட்களை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கடனாக கொடுக்காதீங்க. உங்கள் வீட்டில் அக்கம் பக்கத்தில் வசிக்கிறவங்க நிச்சயமாக அவங்க கூட சிறிய விஷயங்களை நிறைய முறை கேட்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல சமயங்களை தெரிந்தே தெரியாமலோ இப்படிப்பட்ட விஷயங்களை கொடுப்பதன் மூலம் மகிழ்ச்சியையும் அமைதியும் வீட்டை விட்டு போயிடும். எனவே சமையலறையில் வைத்திருக்கும் பொருட்களை கடன் கொடுப்பதற்கு முன் நீங்கள் வாஸ்து விதிகளை தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? வாஸ்து சாஸ்திரம் அப்படின்றது உங்கள் வீட்டோட மகிழ்ச்சி செழிப்புடன் தொடர்புடையது. உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியானது நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிற பொருட்கள், நடவு செய்யும் மரங்கள், செடிகள், நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குற பொருள், இது மாதிரி தான் அமையும். இது தொடர்புடையது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஜோதிடர் சாஸ்திரப்படி அண்டை வீட்டாருக்கு, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடாத ஒரு சில பொருள் பற்றி பார்க்க போகிறோங்க. அன்னதானம் செஞ்சால் நம்ம மனிதர்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். இது நம்ம மத நம்பிக்கை இல்லையா? வேதங்களும் இதிகாசங்களும் இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுது. புண்ணிய கர்மா அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். அது தர்மத்தை கொடுக்கும், தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் தேவைப்படுறவங்களுக்கு உதவுவதும் நன்கொடை கொடுப்பதும் தானம் செய்வதும் நல்லது கிடையாது. தேவைப்படாதவங்களுக்கு, தேவை அதால் அவங்களால வாங்க முடியாதவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு செஞ்சால் மட்டும் தான் பலன் கொடுக்கும். சரி, நீங்கள் தானம் கொடுக்க வாங்கவே கூடாத, கொடுக்கக்கூடாத பொருள். ஃபர்ஸ்ட்டு இயல்பாக அரிசியை தானம் செய்யறது ரொம்ப நல்லதுதான். விசேஷ நாட்களை நம்ம பலர் கோயில்களுக்கு அரிசி தானம் பண்ணுவோம், மூட்டை மூட்டையாக வாங்கி கொடுப்போம். அப்படி செய்வது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் வீட்டில் வைத்திருக்கிற அரிசியை, அதுவும் சமையலுக்காக அரிசி பாத்திரத்தில் கொட்டி வச்சிருக்க அரிசியை அக்கம் பக்கத்தில் யார் கேட்டாலும் கொடுக்கவே கூடாது. அரிசியை கடனாக கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சியையும் உங்கள் வீட்டில் இருக்க சந்தோஷத்தையும் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு சமம். ஜோதிட ரீதியாக வாஸ்து சாஸ்திரத்தில் அரிசி சுக்கிர கிரகத்துடன் தொடர்புடையது. உங்கள் அண்டை வீட்டாருக்கு நீங்கள் அரிசி கடனாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர தோஷம் உண்டாகும். சுக்கிர தோஷம் வந்துச்சுன்னா வீட்டில் அடிக்கடி சண்டை வரும், எதிர்மறை சக்திகள் வரும், வீட்டில் உள்ளவங்களுக்கு மனம் உடலும் பாதிக்கப்படும். அதனால கொடுக்கவே கூடாது. ரெண்டாவது, கடுகு மற்றும் எள் வந்து சனி கிரகணத்துடன் தொடர்புடையது. அத்தகைய சூழ்நிலை அண்டை வீட்டாருக்கு ஒருபோதும் கடுகு எண்ணெயோ கடுகையோ கொடுக்க முயற்சிக்கவே கூடாது. சனிக்கிழமையில கடுகு எண்ணெய் கோயிலில் சமர்ப்பிப்பது நல்லது, ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஒருபோதும் அதை அண்டை வீட்டாருக்கு கொடுத்து மங்களகரமாக கிடையாது. ஏன்னா கடுகு அல்லது எள் தானம் செய்யறது வீட்டில் இருக்கிற பிரச்சனையை நம்ம விலை கொடுத்து வாங்குறதுக்கு சமம். இதுவரை கொடுத்துட்டு இருக்கீங்கன்றப்ப இனிமேல் கொடுக்காதீங்க. மூணாவது, வாஸ்து சாஸ்திரப்படி பால் சந்திர பகரன் தொடர்புடையது. பால், சரிங்களா? நீங்கள் ஒருவருக்கு பால் அல்லது பால் செய்யப்பட்ட ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லது கிடையாது. அது உங்கள் வீட்டில் வந்து சந்திரன் கெட்டு போகலாம். இயல்பாக சந்திரன் என்றால் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர். அந்த வகையில் நீங்கள் பாலா அல்லது பால் சார்ந்த பொருளை கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற நல்ல பக்கத்து வீட்டுக்காரர், உங்கள் வீட்டில் இருக்கிற நல்லதெல்லாம் பிடுங்கி பக்கத்து வீட்டுக்காரர் கொடுத்துட்றீங்க. அவங்க வீட்டில் கேட்டதெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கிறீங்க. அந்த அளவுக்கு சமம். நீங்கள் பால்லாம் விற்கிறீங்கன்றப்ப கொடுக்கலாம், சரிங்களா? மற்றபடி சும்மா வந்து கேட்குறாங்க, காலி ஆயிடுச்சு, தீர்ந்து போயிடுச்சு கொடுங்கன்னா கொடுக்கக்கூடாது. சமையல் அறையில் மஞ்சள் கண்டிப்பாக இருக்கும். மஞ்சள் இல்லாமல் ஒரு உணவே கிடையாது. மஞ்சள் உணவோட சுவையை மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. மஞ்சளில் குரு இருக்காரு, கடவுள் ரொம்ப தொடர்புடையவர், குரு பகவான் இருக்காரு.
மஞ்சள் வியாழனுடன் தொடர்புடையது. இப்படிப்பட்ட நிலையில தானம் செய்தாலோ கடனாக கொடுத்தாலோ குரு தோஷம் உண்டாகும். அதனால தயவு செஞ்சு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட மஞ்சளை கடனாக கொடுக்காதீங்க. கேது கிரகம் பூண்டு வெங்காயத்துடன் தொடர்புடையதுங்க. உங்கள் அண்டை வீட்டாருக்கு பூண்டு வெங்காயம் கடனாக கொடுத்தீங்கன்னா வீட்டோட செல்வ செழிப்பு நின்று போயிடும். வந்த வருமானம்லாம் தடைபட்டு போயிடும். உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் கூட பிரச்சனை ஒன்று வர ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியான நிலை குலைந்து போகும். வீட்டில் எல்லா பூண்டை யாருக்கும் கொடுக்கவே கூடாது. முக்கியமாக நான் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பொருள் உப்பு. உப்பு எப்போதாவது மற்றவங்க கடன் கொடுத்துட்டீங்க அப்படின்றப்போ சாஸ்திரப்பதி ரொம்ப கெட்டதுங்க. உப்பு கொட்டுறது, உப்பு கடன் கொடுக்கறது, இது ரெண்டுமே அதாவது நல்ல ஒரு சுபகுணமாக அது வந்து ஒரு கெட்டது. இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் நிதி நெருக்கடியை சந்திப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் இந்த பொருளை தயவு செஞ்சு யாருக்கும் கொடுக்காதீங்க, சரிங்களா? வாஸ்து சாஸ்திரம் மேலே சொல்ல பொருள் எல்லாம் கடனாக கொடுக்கக்கூடாது, பெரும் தீங்கு ஏற்படுத்தும். சமையல் அறையில் உள்ள சில பொருள் ஒருவரோட தளபதியே தொடர்புடையதுங்க. அதனால இது என்னங்க, அது லட்சுமி தேவி கோபம் அடைவாங்க, வீட்டை விட்டு போயிடுவாங்க. ஆனால் லட்சுமி இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த பொருள் அவங்களால வாங்கவே முடியாது, கண்டிப்பாக நம்மளை தவிர கொடுக்கறலாம் அவங்க யாருக்குமே கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னா கொடுக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வாங்க முடியும், சும்மா அதை போய் வாங்கிட்டு வர்றதுக்கு முடியாமல் கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நீங்களும் யார்கிட்டயும் மறந்தும் கூட போய் வாங்காதீங்க. நீங்களே பிரச்சனையை விலகெடுத்து வாங்குறதுக்கு சமம். ஒரு சில பொருளை வந்து மகாலட்சுமி குடியிருக்காங்க, ஒரு சில பொருளை வந்து அன்னலட்சுமி குடியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற பொருளை வந்து ஒரு சில பேர் நேரம் காலம்லாம் பார்க்காம நிறைய பொருளை கொடுப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் நீங்கள் பெரிய பணக்காரர்கள் செல்வந்தரெல்லாம் பாருங்கள், 6 மணிக்கு மேலே ஒரு சில விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு சில பொருளாக கொடுக்க மாட்டாங்க, வெள்ளிக்கிழமைக்கு ஒரு சில விஷயங்களை செய்ய மாட்டாங்க. அதனால தான் அவங்ககிட்ட செல்வம் நிலச்சிருக்கு. உங்ககிட்ட செல்வம் நிலச்சி இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டு கெட்டது வராமல் இருக்கணும் இல்லையா? அதனால தயவு செஞ்சு இந்த பதிவை ஒரு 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 நியாயமான ஒரு பதிவை, அதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லும்போது ஒரு சிலர் அதுக்கு காது கொடுத்து கேட்டுப்பாங்க, அதனால நிறைய நல்லது நடக்கும். ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில விஷயம் உதாசனப்படுத்துவாங்க. நீங்கள் இதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்களேன், என்னங்க ஹெல்ப் பண்ணுறதுல போய் இவ்வளோ பெரிய விஷயங்கள் சொல்றீங்க. உண்மையாலேயே அந்த பொருள் அவங்களால வாங்கவே முடியாது அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். அவங்களால வாங்க முடியும், கடையா இல்லை, காசா இல்லை, மஞ்சள் வாங்குறதுக்கு ஒரு ரூபா கூட இருக்காது, 1 கிலோ அரிசி வாங்குறதுக்கு காசு கூட இல்லாமையா இருக்கும். அது மாதிரி ஆளு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. மற்றபடி பக்கத்து வீட்டில் இது மாதிரி பக்கத்து வீட்டாளுங்க நம்ம வாழ்ந்தாலும் கஷ்டப்படுவாங்க, நம்ம வருத்தப்பட்டாலும் கஷ்டப்படுவாங்க. உங்கள் பசங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்களேன், அவங்க வீட்டில் பசங்க வந்து படிக்காமல் போயிட்டாங்கன்னா உங்கள் பசங்களை சொல்லி தான் உதாரணமாக சொல்லி பொறாமை குணம் உங்களுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ஒரு நகை வாங்கினு காட்டு, எந்த அளவு உங்கள் மேலே பாசமாக அன்பாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு சின்ன புத்தி அவங்ககிட்ட இருந்து அது உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த பதிவை முழுமையாக எடுத்துக்கோங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.